Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிற மாதிரி ப்ரெட்டு சேர்த்து ரொம்ப அருமையான சுவையில் குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் Arshi's tasty Kitchen-க்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குஸ்கா பண்ணுறதுக்காக இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி தான். நான் இங்கே ஒன்றரை கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இந்த பாஸ்மதி அரிசியை இப்போ ரெண்டுலேருந்து மூணு முறை தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துடலாம். பாஸ்மதி அரிசி பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் எந்த பிராண்ட் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியா கேட்டோடது. அரிசியை நல்லா கழுவிட்டு குறைஞ்சது இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி குக்கரில் தான் குஸ்கா செய்ய போகிறேன். இதுக்காக ஒரு குக்கரை ஹீட் பண்ணிக்கிறேன். குக்கர் நல்லா சூடாகி வந்ததுமே இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குஸ்கா நல்ல வாசனையாக இருக்கும். நான் இங்கே கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிறதுனால எண்ணெய் நெய் ரெண்டுமே ஒரே அளவில் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்குறப்ப உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் கம்ப்ளீட்டாக உருகி வந்தாச்சு. இப்போ இதில் ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு மூணு சின்ன துண்டு பட்டை, ஒரு அஞ்சு கிராம்பு, மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்குறேன். மிளகாத்தூள் சேர்த்த உடனேயே இதில் நீள வாக்கில் கட் பண்ண வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம மிளகாத்தூள் சேர்க்கும் போது இந்த குஸ்காக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். வெங்காயம் நல்லா நைஸாக சாப் பண்ணிக்கோங்க. அப்போ சீக்கிரமாக வதங்கி வந்துடும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு குஸ்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் சேர்த்து வதக்கிறதுனால ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சு வதக்கிக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இனி நம்ம இதில் தக்காளி சேர்த்துடலாம். நான் இங்கே ரெண்டு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரதுக்காக இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே இந்த மிளகாத்தூள் சேர்த்ததுனால எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? தக்காளி நல்லா மசிய வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நார்மலாக குஸ்கா பண்ணும்போது காய் எதுவுமே சேர்க்க வேண்டாம், பிளைனாக தான் செய்வோம். ஆனால் அன்னைக்கு நான் கொஞ்சமாக காய் சேர்க்குறேன். கொஞ்சமாக சின்னதாக ஒரு கேரட், ரெண்டு பீன்ஸ், இதை ரெண்டையுமே கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக காய் சேர்த்து செய்கிறதுனால குழந்தைங்களும் சாப்பிட்ருவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால தான் சேர்த்துருக்கேன்.
இந்த காய் சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இனி இதோட ஃப்ளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் இங்கே பச்சை மிளகாவை கட் பண்ணாமல் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்குன்றவங்க நீங்கள் பச்சை மிளகாவை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்து இதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான புதினா இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எந்த அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான புதினா மல்லி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு குஸ்கா நல்ல வாசனையாக இருக்கும். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம தயிர் சேர்க்கலாம். நான் இங்கே ஒரு கால் கப் போல் தயிர் சேர்த்துருக்கேன். என் கையில் இருக்கக்கூடிய தயிர் நல்ல திக்கானதாக இல்லை, நீங்கள் சேர்க்கும்போது நல்லா திக்கான தயிர் பார்த்தே சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டே நம்ம ஒரு டீஸ்பூன் போல் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துருந்தோம். காஷ்மீர் மிளகாயில் காரமே இருக்காது, கலர் தான் இருக்கும். அதனால தான் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் நம்ம நார்மல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு சைட்ல எல்லாம் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதோட ஒரு லெமனோட ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இனி இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தயிர் லெமன் ஜூஸ் ரெண்டுமே கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்க்க போகிற பாஸ்மதி ரைஸ் நல்லா உதிரி உதிரியாகவும் நல்லா சாஃப்டாகவும் வெந்து வரும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா மசிய வதங்கி இந்த கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்க்கலாம். ஒரு கப் பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். அதாவது எந்த கப்பால் நீங்கள் பாஸ்மதி அரிசி அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பிலே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த தண்ணியில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். அப்போ தான் அரிசி சேர்த்து வேக வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். நான் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக அந்த டைமில் சேர்த்துருக்கேன். நாம் சேர்த்துருக்க தண்ணி இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ஊற வச்சிருக்க பாஸ்மதி அரிசி அதில் சேர்க்கணும். அப்போ தான் அரிசி எல்லாமே ஒன்று போல் வெந்து வரும். இருபது நிமிஷமாக நல்லா ஊறின பாஸ்மதி அரிசியை இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். நாம் சேர்த்துருக்க பாஸ்மதி அரிசியை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மெதுவாக தவியால் கலந்து விட்டுக்கோங்க. அரிசி எதுவும் உடஞ்சிடக்கூடாது. நான் இந்த குஸ்காக்கு கரம் மசாலா எதுவுமே சேர்க்கலை. இதுவே நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நாம் இன்னைக்கு இந்த குக்கரை மூடி போட்டு மூடி வேக வைக்க போகிறதில்ல. நாம் சேர்த்துருக்கக்கூடிய அரிசி தண்ணி ரெண்டுமே ஒரே அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதை தம் போட்டு தான் வேக வைக்க போகிறோம். பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு வற்றி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் தவியால் லைட்டாக ஒன்று கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே குக் ஆகட்டும்.
இப்போ பாருங்கள், அரிசி தண்ணி ரெண்டும் ஒரே அளவுக்கு வந்துடுச்சு. இனி இதை நம்ம தம் போட்டுடலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் தோசைக்கல்ல நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. தோசை தவா நல்லா ஹீட் ஆகி வந்ததுக்கு அப்புறமா இதை ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. இப்போ இந்த தோசைக்கல் மேலே அந்த குக்கரை வச்சிடலாம். இனி இது மேலே ஏதாச்சும் ஒரு மூடி போட்டு மூடி ஹெவியான வெயிட் வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய ஆவி எதுவுமே வெளியே போகாது. இது இப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம ப்ரெட்டை பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு மூணு ப்ரெட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு அந்த ப்ரெட்டை சேர்த்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் தான் அந்த ப்ரெட்டை குக் பண்ணணும், இல்லாட்டி ப்ரெட்டு சீக்கிரமாக கரிஞ்சிடும். நாம் சேர்த்துருக்க ப்ரெட்டு நல்லா செவந்து வந்ததுமே நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். இது இருக்கட்டும். நாம் இப்போ தம் போட்டு ஒரு பன்னிரெண்டுலேருந்து பதிமூணு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க ப்ரெட் பீசஸை மொத்தமாக சேர்த்துடலாம். ப்ரெட்டு சேர்த்து சாதம் எதுவும் உடையாத மாதிரி மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இனி இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய சூட்லேயே இந்த ப்ரெட்டு நல்லா சாஃப்டாகி வந்துடும். இப்போ இந்த குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சிடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் உதிரி உதிரியாக நல்லா கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம லைட்டாக கலந்து விட்டுடலாம். பாருங்க, கொஞ்சம் கூட அடியில் பிடிக்காமல் பர்ஃபெக்டாக நம்மளுடைய குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த குஸ்கால நம்ம மைல்டான காரம் சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். அதனால் லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் கிட்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு வருவாங்க. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். தவியால் எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக சாதம் வந்திருக்கு. இந்த குஸ்காவோட சேர்த்து சாப்பிடும்போது இந்த ப்ரெட்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக மட்டன் கிரேவி அல்லது சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் குஸ்கா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு பெரிய லைக் கொடுங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணிச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.